தொப்பை அப்பனை
தொப்பை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையை அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும்
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சரி, இதை கண்ணை திறந்து கொண்டு நிமிந்திருங்கோ எல்லாரும். இப்படி டீச்சர் இருக்கிற போல எல்லாரும் நிமிந்திருங்கோ. இப்படி இருக்கணும், சரியோ? இப்படி. ஓகே, சரி. இப்ப திருக்குறளில் எத்தனை பால், திருக்குறள் எத்தனை பால்களாக பிரிக்கப்பட்டுள்ளது?
மூன்று பால்களாக பிரிக்கப்பட்டது.
மூன்று பால்கள்.
ஓகே, சாயகி, முதலாவது பால், முதலாவது பகுதிக்கு என்ன பெயர்?
அறத்துப்பால்.
இரண்டாவது பகுதிக்கு என்ன பெயர் ச- நர்த்தனா.
பொருட்பால்.
சரியா அபு?
ஓம்.
ஆ, மூன்றாவது பாலுக்கு என்ன பெயர் பாரிஷா?
இன்பத்துப்பால்.
சரியா?
ஓம்.
ஆ, இப்ப நாங்கள் படிச்சு கொண்டிருக்கிற பால் என்ன பால்?
பொருட்பால்.
பொருட்பால். ஏன் அது அறிவுன்றது என்னது? ஒரு செல்வம்.
செல்வம்.
செல்வம் என்றால் என்ன? ஒரு பொருள் என்ன?
ஆம்.
அப்ப அது எதில வரும்?
பொருட்பால்.
சரி, கெட்டிக்காரர். இன்றைக்கு இன்னும் ஒன்று புதுசா சொல்லித்தரேன். அறத்துப்பால். வடிவாக கேளுங்க. அறத்துப்பால்ல நான்காக பிரிக்கப்பட்டிருக்கு. அறத்துப்பால் எத்தனையாக பிரிக்கப்பட்டிருக்கு?
நான்கு.
நான்காக பிரிக்கப்பட்டிருக்கு. முதலாவது ப- நான்கு, அதை இயல் என்று சொல்றது. எப்படி சொல்றது?
இயல்.
இயல். அறத்துப்பால் நான்கு இயல்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ திருக்குறள் ஒன்று, அதை பேருந்து எத்தனையா பிரிச்சிருக்கு?
நாலு.
மூன்றா. திருக்குறள் திருக்குறள் உண்டு, திருக்குறள் உண்டு. சரியோ?
ஆம்.
லைக் ஃபிராக்ஷன். சரியோ? திருக்குறள் ஒன்று முழுசா இருக்கும்.
ஒன்று.
உங்களுக்கு ஃபிராக்ஷன் தெரியும் தானே? ஃபிராக்ஷன்.
யா.
அப்ப திருக்குறள் ஒன்று, திருக்குறள் உண்டு. அதுக்குள்ள எத்தனை பிரிவு இருக்கு?
மூன்று.
மூன்று பிரிவு.
மூன்று பிரிவு இருக்கு. எத்தனை பிரிவு திருக்குறளுக்குள்ள?
நூ- மூன்று பிரிவுகள்.
மூன்று.
மூன்று.
என்ன, அந்த மூன்றுக்குள்ள நாங்கள் இப்ப அறத்துப்பால் பிறகு படிக்க போறோம். சரியோ? அறத்துப்பால்.
படிக்க போறேன்.
அதாவது அறத்துப்பால் ஓரளவு முடிச்சு போட்டு தான் இனி வருவோம். இப்ப உங்களுக்கு அறிவு தேவைன்றபடியா தான் பொருட்பாலுக்குள்ள வந்து நாங்கள். அப்ப அஹ், இப்ப உங்களுக்கு தெரியுதோ?
இல்ல.
இப்ப தெரியுது.
ஓம்.
இப்ப தெரியுது. ஆ, அப்ப இப்ப பாருங்க, த்ரீ ஒன். ஓகே, இப்ப இது திருக்குறள் ஃபுல்லா. இது திருக்குறள், இது இது திருக்குறள், இது
திருக்குறள்.
திருக்குறள். அது ஒரு ஃபிராக்ஷன் போல ஃபுல்லா இருக்கு. இது எத்தனையா பிரிச்சிருக்கு?
மூன்றா.
மூன்றாக பிரிச்சிருக்கு.
மூன்றா பிரிச்சிருக்கு. மூன்றா.
மூன்றா பிரிச்சிருக்கு.
மூன்றா பிரிச்சிருக்கு. ஒன்றுக்கு என்ன பெயர்?
அறத்துப்பால்.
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 அறத்துப்பால். இது சொல்லுவோம் அறத்துப்பால். இது என்னதுன்னு சொல்லுவோம்?
அறத்துப்பால்.
அறத்துப்பால். அடுத்தது எது?
பொருட்பால். பொருட்பால்.
ஆ, இது அறத்துப்பால். இதுக்கு என்ன பெயர்?
அறத்துப்பால்.
அறத்து பால். பேருந்து அடுத்ததுக்கு என்ன பெயர்?
பொருட்பால்.
பொருட்பால். அடுத்ததுக்கு என்ன பெயர்?
இன்பத்துப்பால்.
இன்பத்துப்பால்.
பால்.
இன்பத்து
பால்.
இன்பத்துப்பால்.
இப்ப டீச்சர் எதை பற்றி சொல்ல போறா? இந்த அறத்துப்பால்.
அறத்து.
அறத்துப்பால் எத்தனையா பிரிக்கப்பட்டிருக்கு?
நான்காக.
இத நாலா பிரிச்சிருக்கு. இதைத்தான் இப்ப சொல்றேன். இப்ப விளங்கிருக்கோ?
ஓம்.
இதுதான் சொல்றேன். அப்ப இது முதலாவது சொல்றது பாயிரவியல். இது எப்படி சொல்றது முதலாவது?
பாயிரவியல்.
இயல், இயலா பிரிச்சிருக்கு. என்னவா பிரிச்சிருக்கு?
இயல்.
இ- இத பால் மூண்டா பிரிச்சது பால், மூண்டா பிரிச்சது பால்.
பால்.
இப்ப எப்படியா பிரிச்சிருக்கு பெயர்?
இயல்.
அப்ப இத சொல்றது பாயிரவியல். இது எப்படி சொல்றது?
பாயிரவியல்.
பாயிரவியல். அடுத்தத சொல்றது இல்லறவியல்.
இல்லறவியல்.
இல்லறவியல் என்றால் என்ன? பாயிரவியல் என்றால் இன்ட்ரோடக்ஷன். பாயிரவியல் என்ன?
இன்ட்ரோடக்ஷன்.
எதுக்கு இன்ட்ரோடக்ஷன்? அறிமுகம்.
அறிமுகம்.
அறம் என்றால் என்ன என்றதை பற்றி பாரிஷா முட்டப்படாது கமராவில. ஆ சரியோ? அ- அ- என்ன என்னத்துக்கு பா இது என்ன சொன்னாங்க? முகவுரை.
Introduction.
என்னத்துக்காக முகவுரை?
இன்ட்ரடக்ஷன்.
இன்ட்ரடக்ஷன், முகவுரை என்று சொல்றது. அது அறத்துக்கு. அறம் என்றால் என்ன? அஹ் கடவுளை கும்புறதெல்லாம் அறம் அப்படி என்று படிக்கிறது தான் பாயிரவியல். அதை பற்றி சொல்றோம். சரியோ? முதலாவது என்ன பெயர் சொல்லுங்க?
பாயிரவியல்.
அது இல்லறவியல் என்றால் என்ன இல்லறவியல்? இதுதான் நாங்க வாழ்ற வாழ்க்கை. அப்பா, அம்மா, பிள்ளை, குடும்பம் அப்படின்னு வாழ்ற வாழ்க்கைக்கு என்ன பெயர்?
இல்லறவியல்.
இல்லறவியல். சரியோ?
ஓம்.
அப்ப நாங்கள் எந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இப்ப?
இல்லறவியல்.
இல்லறவியல். அந்த இல்லறவியல்ல என்னென்னத்தை நாங்கள் பின்பற்ற வேணும்ன்றதுதான் இல்லறவியல்ல படிக்கிறது. ஏன்னா இப்ப நாங்கள் என்ன செய்யணும்? வாழைக்குள்ள பொய் சொல்லக்கூடாது, கோவப்படக்கூடாது, களவெடுக்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, அஹ் ஒருத்தரை பற்றி கதைக்கப்படாது, ஒருத்தரை குறை சொல்லக்கூடாது அப்படி என்று நாங்க இல்லறவியல்ல தான் அதை படிக்கிறோம். மற்றது ஆக்கள் வர்ற ஆக்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், விருந்து விருந்தோம்பல், அன்பு காட்டணும் எல்லோரிலையும் என்றதெல்லாம் இல்லறவியல்ல படிப்போம். அதை என்னத்தில படிப்போம்?
இல்லறவியல்.
இல்லறவியல்ல படிப்போம். அடுத்தது துறவறவியல். இப்ப இல்லறவியல் எல்லாம் படிச்சு முடிச்சு நீங்க நல்ல வடிவா வீடுகள் எல்லாம் வாங்கி நல்லா வாழுறீங்க. நல்ல நல்ல புகழ் பெருமை உங்களை எல்லாரும். நீங்க நல்லா கெட்டிக்காரரா படிச்சு நல்ல பெரிய வீடு மாட மாளிகை எல்லாம் வாங்கி கார் வாங்கி உலகமெல்லாம் சுத்தி பார்த்து எல்லாரோட அன்பா இருந்து நீங்க மற்றவைக்கு எல்லாம் உதவி செய்தால் உங்களுக்கு என்ன வரும்?
துறவியல்.
இயல்.
இல்ல, நீங்க மற்ற நீங்க நல்ல வசதியா கார் வசதி இருந்து உங்களை மட்டும் உங்களுக்கு மட்டும் நீங்கள் அதை பயன்படுத்த இல்ல, நீங்க மற்றவைக்கும் கொடுக்குறீங்க, மற்ற வேலையும் கேர் பண்றீங்களா, அன்பு செலுத்துறீங்க. ரெண்டா உங்களை எல்லாரும் என்ன செய்வினம்? உங்கள
அன்பாக
அன்பா இருந்து உங்களை புகழுவினம். ஓ, லருஷ் தருஷ்மன் கெட்டிக்காரன், அவர் நல்லா தானும் படிச்சு அப்பா அம்மாவையும் பார்த்து அவற்ற ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்து கஷ்டப்படுற அந்த வயோதிபர்களை எல்லாரையும் பார்த்து உதவி செய்கிறார் என்றால் தருஷ்மனை எல்லாரும் என்ன செய்வேன்? உதாரணத்துக்கு புகழினம்.
புகழ்வர்.
புகழினம். புகழ் வந்த உடனே அவருக்கு அந்த ஓ இந்த என்னடா இருக்கிற காசை எல்லாருக்கும் கொடுக்கணும் கொண்டு ஒரு இந்த பற்று இல்லாத தன்மை வரும். அந்த பொருளில எனக்கு தான் எனக்கு தான் என்ற ஒரு பா பற்று இல்லாமல் அவருக்கு போயிடும். சரியோ? அதுக்கு பேர் துறவரம். எல்லாம் வந்து நாங்கள் கடவுளே என்று கும்பிட்டோண்டு நாங்க வேலை செய்யலாம், உழைக்கலாம், எல்லாம் செய்யலாம், பணம் சம்பாதிக்கலாம். ஆனா நாங்க எங்களோட மனசு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? உங்கள் உங்கள் அன்பு செலுத்துறோம். இப்ப யாருக்கும் ஓடி போய் உதவி செய்யணும்ன்ற மனங்கள் வரைக்கும் அது ஒரு துறவரம் என்று வரும். அப்ப இல்லறத்துக்கு பிறகு உங்களுக்கு என்ன வரும்?
துறவரம்.
நீங்க எல்லாருமே அன்பு செலுத்துறீங்க. பிறகு இப்ப பதில் சொல்லணும். அன்பு செலுத்துறீங்கள், ஒரு பற்றி கதைக்கிறீல்ல, எல்லாருக்கும் உதவுறீங்கள், நல்ல பேர் போல வாழ்றீங்களா உங்களுக்கு அதுக்கு பிறகு உங்களுக்கு நான் தான் பெரியாள், நான் தான் பெரியாள் என்ற ஒரு சுயநலம் வரும் உங்களுக்கு?
இல்ல.
அப்ப உங்களுக்கு எல்லாருமே சமம் ரெண்டு வரும் உங்களுக்கு. எல்லாருமே சமம் ரெண்டா உங்களுக்கு ஒன்றும் இருக்காது.
சமம் என்று வரும்.
அப்ப அதுக்கு பிறகு இல்லறவியலுக்கு பிறகு எப்ப உங்களுக்கு என்ன வரும்?
துறவியல்.
துறவறவியல்.
துறவியல்.
துறவறவியல். அப்ப அது வர கனநாள் இருக்கும். சரியோ? அது வர ஐம்பது வயதுமாகும் மேபி, இல்லையோ? ஆஹ் அப்ப அது துறவறவியல். அதுக்கு பிறகு ஊழியல். அதுக்கு பிறகு என்ன பெயர்?
ஊழியல்.
ஊழியல்.
சிலவேளை இப்படி நாங்க நல்லா இருந்தாலும் சில வேளை சில சில துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தால் அதுக்கு காரணம் நாங்கள் முற்பிறப்பில செய்த பிழையா செய்தால் இந்த பிறப்பில அனுபவிப்போம். இந்த பிறப்பில நாங்க பிழை செய்தால் அடுத்த முறை அந்த துன்பத்தை நாங்கள் அனுபவிப்போம். ஆனபடியால் அதைத்தான் சொல்வது ஊழியல். அதுக்கு என்ன பெயர்?
ஊழியல்.
ஊழியல். இப்ப எவ்வளவு இருக்கோ? எத்தனை இயல் இருக்கு?
நான்கு இயல்.
நான்கு இயல். அப்ப முதலாவது இயலுக்கு என்ன பெயர்?
பைரவியல்.
பாயிரவியல்.
பாயிரவியல். இரண்டாவதுக்கு என்ன பெயர்?
இல்லறவியல்.
இல்லறவியல்.
மூன்றாவதுக்கு என்ன பெயர்?
துறவியல்.
துறவியல்.
துறவரம். துறவரம் உங்களுக்கு தெரியுமா? துறவரம் சாமி அப்படி எல்லாம் இந்த நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது துறவறவியல். என்ன பேர் அது?
துறவரி.
துறவறவியல். அடுத்ததுக்கு என்ன பெயர்?
ஊழியல்.
ஊழியல்.
ஊழியல். ஊழியல் என்றால் என்ன?
ஊழியல்.
ஊழியல் என்றால் என்ன?
பிற்கால பிற்கா
நோ, நாங்கள் இந்த பிறப்பில் உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் ஒவ்வொரு இப்ப பிறப்பெடுப்போம். இப்ப நாங்க இப்ப மனிதரா பிறந்திருக்கிறோம். எங்கட வீட்டுல வளர்ற நாய் இப்ப நாயா பிறந்திருக்கு. போன போன பிறப்புல அந்த நாய் மனிதரா பிறந்திருக்கும். சில பேர் எங்கட மாமாவா பிறந்திருக்கும் அந்த நாய். இப்ப ஏன் அது நாயா பிறந்ததுக்கு காரணம்? போன பிறப்புல ஏதோ ஒரு சின்ன ஒரு பிள்ளை யாருக்கோ துன்பம் செய்திருக்கிறார். எங்கட மாமாவா பிறந்தவர் போன பிறப்புல துன்பம் செய்தவருடைய இப்ப நாயா பிறந்திருக்கிறார் அல்லது பாம்பா பிறந்திருக்கிறார். அப்ப எல்லா உயிர்களும் அவரவர். இப்ப நீங்க நல்லா படிச்சால் உங்களை கொண்டே முதலாம் வகுப்புல விடுறது சரியோ? நீங்க நல்லா பாஸ் பண்ணிட்டீங்களா ரெண்டாம் வகுப்புல விடுவீங்க. திறமா பாஸ் பண்ணினா என்ன செய்யணும்? உங்களை கொண்டு போய் மூன்றாம் வகுப்புல கொண்டு போய் விடுவீங்க. வழங்குது.
ஓம்.
ஓம்.
ஏன் நல்ல கெட்டிக்காரியா இருந்தா முதலாம் வகுப்புல இருந்து ரெண்டாம் வகுப்பு படிக்காமல் மூன்றாம் வகுப்புக்கு
போவாங்க.
ஏத்துவாங்க. அதே போலதான் இந்த பிறப்பில கிரீதரன் நீங்க நல்லா படிச்சு நல்லா கெட்டிக்காரனா இருந்து அம்மா அப்பாவுக்கு பேர் போல எடுத்து கொடுத்து அம்மா அப்பாவை ஒருத்தர் கூடாது என்று சொல்லாதபடி வாழ்ந்தால் உங்களுக்கு நல்ல அடுத்த பிறவிலும் நல்ல பிறப்பு தான் வரும். இந்த பிறப்புல நாங்கள் என்ன அப்பா அம்மாவுக்கு கூடாத பேர் எடுத்து கொடுத்து நல்லா படிக்காமல் கூடாத விஷயம் செய்தால் அடுத்த பிறப்பில நாங்க எப்படி பிறப்போம்? கீழ்பிறப்பா பிறப்போம். கீழ்பிறப்புன்ற விளங்குதா இப்ப என்னண்டு?
ம்.
ஓம்.
ஆஹ் நாயா பூனையா ஆடா மாடா அப்படி பிறப்போம். அப்ப அதுக்கு காரணம் என்ன? ஊழ். அதுக்கு காரணம் என்ன?
ஊழ்.
ஊழ். அது ஊழல்னா என்ன? நாங்க செய்யறதா. நீங்க நல்லா சோதனை எழுதினா நீங்கள் நூறு மார்க்ஸ் எடுப்பீர்கள், சரியோ?
ஓம்.
ஓம்.
நல்ல மார்க்ஸ் எடுக்கலையோ ஃபெயில் பண்ணி அதே வகுப்புல இருக்கணும். அதே சேம் திங். நீங்க நல்ல செயல் செய்தால், நல்ல நல்லா எல்லாருக்கும் நல்ல விஷயம் செய்தால் உங்களுக்கு நல்ல பிறப்பு இருக்கும். நீங்க நல்ல விஷயம் செய்யல, கூடாத பிள்ளையா இருந்தால் அந்த அந்த வகுப்புலான் இருக்கணும் இல்லையோ? இப்ப ரெண்டாம் வகுப்பு படிச்சா ரெண்டாம் வகுப்புலாம் இருக்கணும், மூன்றாம் வகுப்புக்கு
ஓம்.
போயிடாது.
தான் இருக்கும்.
இதுதான் ஊழியல். ஊழியல்ல இதை பற்றி தான் படிக்க போறோம். அப்ப இது உங்களுக்கு பிரியோசனமோ இல்லையோ?
விஜயசனா.
அப்ப திருக்குறள் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் மட்டும் நினைப்பீங்களோ?
இல்ல.
இல்ல.
அப்ப இதுல இருந்தா இப்ப இந்த குறள் இந்த இந்தியோட பத்தாவது குறள் என்ன?
ஓம்.
ஓம்.
அடுத்தது மேபி ஆரம்பத்தில இருந்து நாங்க போவோம். அதுக்காகத்தான் டீச்சர் அறத்துப்பாலுக்குள்ள நாங்க போக போறோம் இனிமே திரும்பி. இப்ப விளங்கிச்சோ?
ஓம்.
அப்ப எல்லாரும் இப்ப அறத்துப்பால் எத்தனை பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கு?
நான்கு பிரிவு.
நான்கு இயல்களாக பிரிக்கப்பட்ட.
நான்கு விருப்பப்பட்டுள்ளது.
நான்கு பிரிவு. இப்ப உங்களுக்கு நான்கு பற்றியும் வடிவா விளங்கிட்டது இல்லையோ?
ஓம்.
சரி, அப்ப இதை யார் இப்ப நீங்க ரிவ்யூ பண்ணீங்களோ அதுக்கு நான் உங்களுக்கு குறளை சொல்லி தரேன். திருக்குறள் மூன்று பால்களாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த அதில் அறத்துப்பால் அல்ல வந்து சொல்றீங்க. இப்ப இந்த அறத்துப்பால் எத்தனை பிரிவு மட்டும் மட்டும் சொல்லுங்க. யார் சொல்றீங்க?
தருஷன்.
சொல்லுங்க.
முதல்ல இருந்து சொல்லுங்க.
திருக்குறள் மூன்று பிரிவாக பிரிவாக
பெரும் பெரும்பிரிவு பெரும்பிரிவு
பெரும் பிரிவாக பிரிக்கப்பட்டது.
அவை பால் என்று கூறப்படும்.
அவை அவைகள் பாலாக கூ- கூறப்படும்.
முதலாவது
அவைகள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பால் நான்கு பிரிவாக பிரிக்கப்பட்டது.
அதை எப்படி கூறுறது?
அவைகள் அடக்கக்கூறது இயல்கள்.
ம்.
அஹ், இ-
முதலாவது இயல்.
முதலாவது அஹ், பயிரவியல்.
பாயிரவியல் இழுக்கணும்.
ஆயிரவியல்.
பாயிரம்.
ஆயிரவியல்.
இப்ப ஆயிரம் சொல்லுவீங்களோ இல்லோ? தமிழ்ல ஆயிரம் சொல்றது இல்லோ? அத பாயிரம்னு சொல்றது. பாயிரம்.
பாயிரவியல், பயிரவியல். அஹ், இரண்டாவது
பாயிரவியல் எழுத்து சொல்லணும். ஆயிரம், பாயிரம்.
பாயிரவியல், இரண்டாவது இல்லறவியல், மூன்றாவது து- துறவியல் துறவியல், நாலாவது உள்ளியல்.
ஆ. ஊழ்.
ஊழியல்.
ஊழ், கூழ் என்று கூழ் குடிச்சிருக்கிறீங்களோ? கூழ்.
ஆம்,
அத ஊழ் என்று சொல்லுவாங்க. இழுக்கவும் சொல்லுங்க. ஊழ்.
ஊழியல்.
ஊழியல். ஊழியல்ல என்னத்தை பற்றி சொல்லப்படுது?
அஹ் நல்லது செய்தால் எங்களுக்கு நன்மை வரும். ஆனால் அஹ், கெட்டது செய்தால் எங்களுக்கு தீமை வரும்.
அது அது ஆ, இல்லறவியல்ல என்ன சொல்லப்படுது?
தீமை வரும்.
அஹ், நல்லது செய்தால் அஹ்,
ஆ, இல்லறவியல் என்றால் எது இல்லறவியல்?
ம்.
அஹ், அஹ்,
நாங்க வகுப்பா வாழ்ற வாழ்க்கை, அப்பா அம்மா புள்ள குட்டி எல்லாரும் தாத்தா பாட்டி எல்லாரும் வாழ்ற வாழ்க்கை என்ன வாழ்க்கை?
இல்லறவியல்.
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 அப்ப இல்லறவியல் எதை பற்றி கதைப்போம்?
குடும்பம்.
பெற்றோர், ஒரு குடும்பம்.
குடும்பம்.
எப்படி அவைகளோட அன்பு காட்டணும்?
ம்.
வீட்டுக்கு விருந்தினர் வந்தா அவைகளுக்கு என்ன மாதிரி உபசரிக்க வேணும்? அஹ் மற்ற மற்றவர்களோடு என்ன செய்யணும்? நாங்கள் நடுநில
அன்பா இருக்க வேண்டும்.
நல்ல பழக்க பழக்கம் பழகணும்.
நடுநிலைமையா இருக்க வேணும். ஆஹ் கோபப்படக்கூடாது, தீமையா கதைக்க கூடாது என்ற விஷயங்களை நாங்க பின்பற்றினா தான் நாங்க எல்லாரும் ஒற்றுமையா வாழலாம் இல்லையோ?
ஓம்.
அது எது எதுல எதுல சொல்லுது?
இல்லறவியல்.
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 அதுக்கு பிறகு என்ன வருது?
துறவறவியல்.
துறவியல்.
ஆஹ் துற துறவியல். துறவர துறவரத்தை பற்றி சொல்லு. துறவறவியல், துறவியல். அது என்ன சொல்லப்படுது?
அஹ்,
எங்களுக்கு எல்லாருமே சமம். பிரகதியும் எனக்கு சமம்தான், நத்தனாவும் எனக்கு சமம்தான், ஆகாஷியாவும் எனக்கு சமம், எ- என்ற பிள்ளையும் எனக்கு சமம். இப்ப எந்த பிள்ளைன்னு சொல்லி போட்டு சோபியக்காவில தான் எனக்கு விருப்பம் சொல்லாமல், எனக்கு சோபியக்கா படிச்சு நல்லா வந்தாலும் ஓகே, பிரகதி நல்லா படிச்சு வந்தாலும் சந்- சந்தோஷம், ஆகாஷியா படிச்சாலும் சந்தோஷம் என்று சொல்லி சொன்னால் என்ன அன்பை நாங்கள் யார்கிட்ட காட்டுறோம்? எல்லார்கிட்டையும்.
எல்லாருக்கும்.
காட்டுறோம்.
சமமா காட்டுறோம். இப்ப உங்களுடைய அம்மா வருத்தம் வந்தாலும் நீங்க கவலைப்படுவீங்க. அதே போல ஆகாசி என்ற அம்மா வருத்தமா இருந்தாலும் கவலைப்படுவீங்க இல்லையோ? அஹ் பிறகு இல்லையோ?
ஓம்.
ஓ.
அ- அ- அதை அதைத்தான் சொல்றது துறவறவியல். ரெண்டா எல்லார் மீதும் சமமான
இருக்கு.
அப்ப அ- அது அது வேணுமோ இல்லையோ? நாங்க இப்படி ஒற்றுமையா இப்ப இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அது கொஞ்சம் இருக்கணும். துறவறவியல் கொஞ்சம் உங்களுக்கு
இருக்க வேண்டும்.
இருந்தா தான் நாங்கள் ஒற்றுமை. இப்ப எங்களோட குடும்பம் மட்டும் தனியே இல்லாமல் அடுத்த குடும்பத்தோடையும் சேர்ந்து வாழ்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் துறவறவியலான விஷயங்களும்
தேவை.
வே- வேணும். சரியோ? துறவரம். அதுக்கு பிறகு என்ன சொல்றது? இப்படி இருந்தால் ஆஹ்
ஊழியல்.
ஊழியர்.
ஊழியர். சில வேளை இப்படி இருந்தாலும் சில துன்பங்கள் வந்தால் அந்த துன்பத்துக்கு என்ன காரணம் என்று நாங்க நினைக்க வேணும்?
அஹ் பிற்காலத்தில் துன்பம் செய்திருப்போம்.
நாங்கள்
ஆஹ் போன பிறப்புல நாங்க என்னவோ குற்றம் செய்திருக்கிறோம். ஆகவே இந்த பிறப்புல என்ன செய்ய வேணும்?
அஹ் துன்பம்
குற்றம்
செய்யாமல் பார்க்கணும்.
செய்யக்கூடாது.
இல்லைன்னா இந்த துன்பம் அடுத்த வருஷ அடுத்த பிறப்புக்கும் வந்துடும். அப்படியே இந்த பிறப்புல நாங்கள் குற்றம் இல்லாமல் நல்ல பிள்ளைகளா வாழ பார்க்கணும். எண்ணங்களை மனசை மாத்தி கொள்ளணும். இதைத்தான் சொல்றது அறக்குறள். இதுதான் அஹ், அறத்துப்பால். இப்ப விளங்கி இருக்கோம். அறத்துப்பால் கம்ப்ளீட்டா விளங்கி இருக்கல்லோ?
ஓம்.
ஓம்.
இதுல ஒவ்வொரு குறளா ஒவ்வொரு ஒவ்வொரு அதிகாரமா நாங்க இனி படிக்கணும். முதல் ரெண்டு மூணு படிச்சிருக்கோம் நினைக்கிறோம் இல்லையோ?
ஓம்.
எது முதல் படிச்சு நாங்கள்?
கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து.
பிறகு என்ன படிச்சு நாங்கள்?
அறன் அறன் வலியுறுத்தல்.
அரண் வலியுறுத்தல்.
அறன் வலியுறுத்தல். அது ரெண்டும் என்னத்துல இருக்கு? பாயிரம்.
அறத்துப்பால்.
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 அறத்துப்பால் பாயிரவியல்னு படிச்சு நாங்களே. நான் இனிமே உங்களுக்கு விளங்குமா இயல் சொன்னா விளங்குது?
ஓம்.
ஆஹ் அப்புறம் என்ன படிச்ச நாங்கள்?
கல்வி அதிகாரம்.
கல்வி.
கல்வி. அது அது என்னத்துல படிச்ச நாங்கள்?
பொருட்
கேள்வி.
பொருட்பால்.
பொருட்பால்.
பொருட்பால் பாரி. பிறகு என்ன படிச்ச நாங்கள்?
கேள்வி.
கேள்வி.
கல்வி. அதுக்கு பிறகு
அரண் அறி-
அஹ் அஹ் அறி அறிவு.
அதை அஞ்சு அஞ்சு படிச்சிருக்கோம்.
அறிவுடைமை.
அஞ்சு அஞ்சு முடியுதுனா?
ஓம்.
ஓம்.
திருப்பி நாங்க இனிமே அறத்துப்பாலுக்கு அடுத்த கிழமை வரப்போறோம். அதுக்காகத்தான் டீச்சர் வந்து கொஞ்சம் சொல்லியிருக்கு. நான் அடுத்த கிழமை கேள்வி கேட்பேன். இதுல முளைஞ்சிரும். இது கஷ்டம் உங்களுக்கு?
இல்ல.
எ- எழுதி எல்லாம் சொல்லணும். உங்களுக்கு உடனே ஞாபகத்துல இருக்கு இல்லையோ?
ஓம்.
ஓம்.
சரி, அப்ப இன்றைக்கு குறளை சொல்லிக்கொண்டு இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டு நாங்கள் இன்றைய வகுப்பை முடிப்போம். சரியோ? இன்றைக்கு எத்தனையாவது அதிகாரம் இப்ப படிச்சு கொண்டிருக்கிறோம் ஷாய்க்கு?
அறிவுடைமை அதிகாரம் நாற்பத்தி மூன்று.
எந்த குறள் படிக்க வேணும்? அத்தாங்கி ஆதங்கி எத்தனையாவது குறள்?
பத்தாவது குறள்.
என்னம்மா?
பத்தாவது பத்தாவது குறள்.
பத்தாவது குறள் படிக்கிறோம் ஷாய்க்கு. அது தெரிய வேணும். கிளாஸுக்கு ஒழுங்கா வர வேணும் என்ன?
ஓம்.
ம் வந்தா தான் எல்லாம் விளங்கும். சரி, இப்ப வடிவா கேளுங்கோ. அறிவுடையார் எல்லாம் உடையர். வடிவா கேளுங்கோ. அறிவுடையார் எல்லாம் உடையர்.
அறிவிலார் என்னுடையரேனும் இலர். விளங்கி இருக்கோ?
இல்ல.
வடிவா கேளுங்க. அறிவுடையார் எல்லாம் உடையர். அறிவுள்ளாக்களுக்கு என்ன?
எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கும். அறிவில்லாதாக்கள் என்னதான் இருந்தாலும் ஒன்றும் இல்லாத மாதிரி இருப்பார்கள். கவலையா அவர்களுக்கு சந்தோஷம் இருக்காது. அறிவுள்ளாக்கள்
அறிவுள்ளாக்களுக்கு எல்லாம் இருக்கும்.
எல்லாம் உள்ளாக்கள்ல அவைட்ட ஒரு கதைக்கு சங்கிலியல் காப்புகள் இல்லாம விட்டாலும் அறிவு இருக்கிறபடியால் அவைட்ட எல்லாமே இருக்கிறது போல சந்தோஷமா இருக்கிறோம். அறிவில்லாதாக்கள்கிட்ட கார், வீடு, மாளிகை எல்லாம் இருந்தாலும் அவர்களுக்கு நிம்மதி இருக்காது, சந்தோஷம்
இருக்க மாட்டோம்.
இருக்காது.
இருக்காது. அப்ப என்னதான் இருந்தாலும் கிரீதரன் ஒன்றுமே இல்லாத மாதிரி கவலை
இருக்கும்.
கவலையோடு இருப்பார்கள், திருப்தி இல்லாமல் இருப்பார்கள். இப்ப விளங்கி இருக்கோ?
ஆம்.
ஆ வடிவா கேளுங்கோ. அறிவுடையார் எல்லாம் உடையர். இது கஷ்டமோ? அறிவுடையார் எல்லாம்
உடைய.
உடையார்.
உடையர். அறிவிலார் என்னுடையரேனும் ம்
இலர்.
இலர். விளங்கிச்சோ?
ஓம்.
கருத்து விளங்கி இருக்கோ?
ஆம்.
அறிவுள்ளார்கள் என்ன? என்னதான் இல்லாமல் விட்டாலும் ம்
அவர்களுக்கு எல்லாம்
எல்லாம் நிறைந்து இருக்கிறது போல. இரண்டு அவைட்டு அறிவு இருக்கு, அந்த அறிவை கொண்டு எல்லாவற்றையும் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற துணிவோட சந்தோஷமா இருக்கிறோம். அறிவுள்ளவர்கள் என்ன செய்வேனாம்? ஒன்றும் இல்லை என்று சொன்னாலும் ஓகே, இன்றைக்கு என்னென்ன போன் இல்லை, சரியோ? நான் என்ன நினைப்பேன்? அறிவுள்ளார்கள் என்ன நினைப்பினோம்? நான் இந்த அறிவை கொண்டு நல்ல வடிவா உழைச்சு நாளைக்கு இந்த போனை வாங்குவேன் என்று அவைக்கு ஒரு மனத்துணிவு சந்தோஷம்
துணிவு இருக்கு.
துணிவு
இருக்கும். அறிவு இல்லாதாக்கள் என்ன செய்யணும்? போன் இருந்தாலும் அவைகளுக்கு அதை பாவிக்க தெரியாது. ஏன்? அதுக்கு அறிவு வேணும்.
ஆம்.
சில பேருக்கு போன் இருந்தாலும் அதில் கூகுள்ல போய் that quiz எடுத்து செய்ய தெரியாமல் இருக்கும். கிரிதரன் நிமிந்திருக்கோணம், சரியோ? சில பேருக்கு போன் இருந்தாலும் அதுல கூகுள்ல செக் பண்ணி தட் குயூஸ்ல போய் மேத்ஸ் கரெக்ஷன் செய்ய முடியாம இருக்கும். அறிவுள்ளாக்கள் என்ன செய்யணும்? போன் இல்லாட்டாலும் அந்த கல்குலேஷனை செய்து முடிக்கணும். ஐயோ, அப்ப போன் உங்களுடைய பொருள் இந்த போன் இருந்தும் பிரயோசனமும்
இல்ல.
இல்ல.
ஏன்? ஏன்?
நம்ம இந்த மூளை யூஸ் பண்ணணும்.
ஆஹ் அறிவில்லாதால இதை பாவிக்க தெரியாது. அப்ப போன் இருந்தாலும் கார் இருக்கு, காரோட தெரியாது. அப்ப கார் இருக்கிறதால பிரயோசனமும்
இல்ல, நடந்து போ.
இல்ல.
அப்ப அறிவு இருந்தால் இல்லாமல் விட்டாலும் அவையில் என்னோ விதத்துல தங்களோட அறிவை கொண்டு நல்ல மாதிரி வாழ்வினோம். அறிவுள்ளவேல் எந்த பொருள் தான் இருந்தாலும் அறிவில்லாதால ஒன்றுமே இல்லாத. இப்ப போன் இருக்கு, இதை பாவிக்க தெரியாது, இந்த போனால இருந்து உங்களுக்கு பிரயோசனம் இருக்கும், இருந்தும் இல்லதான்.
அப்ப அவையில் நிம்மதி இல்லாம தான் இருக்கணும்.
ம்.
போன் இருக்கோ, எனக்கு இதை பாவிக்க தெரியாதே, பாவிக்க தெரியாதே, பாவிக்க தெரியாது என்று கவலைப்பட்டு கொண்டே இருப்பினோம். ஒன்றும் இல்லாத போன் இல்லாத போல கவலைப்பட்டு கொண்டு இருப்பினோம். காசு இருக்கு, பணம் இருக்கு, அறிவில்லாட்டி வடிவா கேளுங்கோ எல்லாரும். பணம் காசு வசதி எல்லாம் இருக்கு, படிச்சு அறிவில்லாட்டில் எல்லாம் இருந்தும் பிரயோசனமோ?
இல்ல.
அப்ப வாழ்க்கையில எது முக்கியம்?
அறிவு.
அறிவு.
அறிவை எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? அறிவை
கல்வி பற்றி.
படிச்சால்.
கல்வி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். கல்வி பெற்றுக்கொள்றதுக்கு என்ன செய்யணும்? நாள்தோறும் படிக்க வேணும்.
படிக்கணும்.
நாள்தோறும்
படிக்க வேண்டும்.
படிக்க.
படிக்க வேணும். சரி, நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் டீச்சர்.
நன்றி வணக்கம் டீச்சர்.
நன்றி வணக்கம்.
பாய்.